என்ன பாக்கேல்? முட்டையில மசிர் புடுங்குறேன்ட்டு பாக்கேலா? இப்படித்தான் நிறைய பேர் முட்டையில மசிர் புடுங்கிட்டு இருக்காங்க. அம்மாச்சி ஒரு பாட்டு படிச்சு காட்டட்டா? எப்படி ஆட்கள் முட்டையில மசிர் புடுங்குறாங்கண்டு கேளுங்க. எப்படி இருக்கேண்டு ஷோக்கா இருந்தா சொல்லுங்க. முட்டையில் மசிர் புடுங்குற ஆட்கள் இப்பவும் இருக்காங்க அம்மாச்சி. முட்டையில் மசிர் புடுங்குற ஆட்கள் இப்பவும் இருக்காங்க அம்மாச்சி. கிட்ட நெருங்கொன்னா செடி நாத்தம் அவங்கள்ட்ட இருக்கும் அம்மாச்சி. கிட்ட நெருங்கொன்னா செடி நாத்தம் அவங்கள்ட்ட இருக்கும் அம்மாச்சி. அக்கள்ற வீட்டுல என்ன நடக்குதுன்னு எட்டி எட்டி தான் பார்ப்பாங்க. அவங்கட வீட்டுல ஆயிரம் பீட்டல் கப்பர் கதை தான் அம்மாச்சி. ஆக்கள்ற வீட்ட என்ன நடக்குதுன்னு எட்டி எட்டி தான் பார்ப்பாங்க. அவங்கட வீட்ட ஆயிரம் பீட்டல் கப்பர் கதை தான் அம்மாச்சி. ஊருக்குள்ளையும் ஒபிசுக்குள்ளையும் சும்மா ஓடி திரிவாங்க அம்மாச்சி. சேரென்று சொல்லியும் மேடமென்று சொல்லியும் நல்லா டாட்டா புடிப்பாங்க அம்மாச்சி. அவங்கட காரியம் ஆகுற வரைக்கும் அவதிப்படுவாங்க அம்மாச்சி. ஆரையும் போட்டு குடுக்குறதண்டா அவ்வளவு சந்தோஷம் அம்மாச்சி, அவ்வளவு சந்தோஷம் அம்மாச்சி. பொய்யையும் புரட்டையும் சொல்லி சொல்லி வயிறு வளர்ப்பாங்க அம்மாச்சி. பொய்யையும் புரட்டையும் சொல்லி சொல்லி வயிறு வளர்ப்பாங்க அம்மாச்சி. நல்லவன் அப்பாவி வாழுறத கண்டா பொறாமப்படுவாங்க அம்மாச்சி. நல்லவன் அப்பாவி வாழுறத கண்டா பொறாமப்படுவாங்க அம்மாச்சி. கூட இருந்தவன் எல்லாருமே குழி பறிப்பாங்க அம்மாச்சி. கூட இருந்தவன் எல்லாருமே குழி பறிப்பாங்க அம்மாச்சி. உன்னைய போக விட்டுத்தான் புரளி பேசி சொல்லி சிரிப்பாங்க அம்மாச்சி. உன்னைய போக விட்டுத்தான் புரளி பேசி சொல்லி சிரிப்பாங்க அம்மாச்சி. உண்மைக்கும் நேர்மைக்கும் முன்னுக்கு நின்றா காரி துப்புவாங்க அம்மாச்சி. உண்மைக்கும் நேர்மைக்கும் முன்னுக்கு நின்றா காரி துப்புவாங்க அம்மாச்சி. இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லி பழி முடிப்பாங்க அம்மாச்சி. இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லி பழி முடிப்பாங்க அம்மாச்சி. முட்டையில் மசிர் புடுங்குற கூட்டம் இப்பவும் இருக்கு அம்மாச்சி. என்னது? முட்டையில் மசிர் புடுங்குற கூட்டம் இப்பவும் இருக்கு அம்மாச்சி.